Welcome to Tailor King channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முப்பத்தி நாலு இன்ச்சு பாடி. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கரூர்லேருந்து நம்ம ஷாப்புக்கு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கட்டிங் பார்த்து இது மாதிரி கட்டிங் போடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு blouse ட்ரையலும் ஒரு பேட்டர்னும் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த உங்களுக்கு பேட்டர்ன் பண்ணுறதுக்கான ப்ளவுஸை தான் வந்து இந்த வீடியோவில் கட் பண்ண போகிறோம். அதில் வந்து அவங்க பாடியோட மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி எப்படி கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் என்ன கட்டிங் பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட மெஷர்மெண்ட்டு தான் இது. அவங்க கரூர்லேருந்து வந்து எனக்கு ஒரு blouse வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களோட மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஹைட்டு பதினாலு, அப்பர் செஸ்ட்டு முப்பத்தி நாலு, மிடில் செஸ்ட்டு முப்பத்தி நாலரை, ஹிப்பு இருபத்தி எட்டு பாயிண்ட் ஒம்போதரை, ஷோல்ட்ரு பதினாலு, ஆம் பதினேழு, ஸ்லீவ் எட்டு, சுற்றளவு வந்து பதினொன்று, ஃப்ரண்ட் நெக் ஏழு, பேக் நெக்கு எட்டு. இவங்களுக்கு பாடியில் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை, லீனாக தான் இருந்தாங்க. கப் சைஸும் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் வரும், கம்மியாக தான் வரும், நார்மல் கூட வராது, கம்மியாக தான் வரும். அப்போ இந்த மாதிரி சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிங் வந்து கொஞ்சம் மாற்றி தான் பண்ணணும். அதைத்தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் இன்ச்சில் ரெண்டு கோடு, எப்பவும் போல் ஆஃப் இன்ச்சில் ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. அப்புறம் ஹைட்டு பதினாலு, ஹைட்டு பதினாலு அப்படியே போட்டுக்கலாம். போட்டு மேலே ஆஃப் இன்ச் ஒரு லைன். இதுதான் வந்து நம்ம கட்டிங் பண்ணுற லைனு. இது வந்து ரெடி அளவு. இப்போ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பாடி அளவு பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலுனா இவங்க ரொம்ப லீனாக தான் இருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கட்டிங்கோட அளவு வந்து கழுத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டரை வைக்கிறேன். ரெடி பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் வரும். ஓகேங்களா? ரெண்டே முக்கால் வந்து நமக்கு தைக்கும்போது ரெடி வரும். கால் ஷோல்ட்ரு வந்து ரெண்டே கால் ஆஃப் இன்ச்சு கட்டிங்க்கு. பேக் நெக் வந்து எட்டு இன்ச் தான். எட்டுங்கிறதெல்லாம் வந்து நார்மல் தான். எட்டு இன்ச் அப்படியே மார்க் பண்ணிட்டு இங்கே வந்து ரெண்டே முக்கால், ஏன்னா அவங்க ஒய்டாக போடுற மாதிரி தெரில, அதனால் வந்து ரெண்டே முக்கால் வச்சு கொஞ்சம் க்ளோஸாக தான் மார்க் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து மூணு வைப்போம். இந்த இடத்துல மூணு வச்சோம்னா அந்த ஷேப் வந்து ரவுண்டாக வரும், கொஞ்சம் ஒய்டாக வந்த மாதிரி இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஆமுலேருந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ஆறு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணி இந்த இடத்துல தான் நம்ம பாடி அளவு வந்து மார்க் பண்ணுவோம். இது கூட ஒருத்தர் கேட்டிருந்தார் கமெண்டில், ஆறு இன்ச்சு ஆமுக்கு நீங்கள் எப்படி கரெக்டாக வைக்கிறீங்க அப்படின்னு. இது கரெக்டாலாம் நான் வைக்கல, நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது அப்ராக்சிமெண்ட் மார்க்கு தான். இந்த மார்க் நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னா பாடியோட மெஷர்மெண்ட்டு பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த மார்க் போடுறேன். இது ஏன் அப்ராக்சிமேட்டாக ஆறு ஆறு போடுறீங்க அஞ்சு போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்விகளை பதில் கிடையவே கிடையாது. நமக்கு வந்து பாடி அளவு எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இப்போ பேக் நெக்கு நம்ம இந்த இடத்துல வருதா, இதை சுற்றி தான் உங்களுக்கு பாடி வரும், இந்த ஏரியாவுக்குள்ளே தான் உங்களுக்கு பாடி வரும். அதனால் நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆறு இன்ச் வைக்கிறேன். எனக்கு ஆம் எங்கே செட் ஆகுதோ அந்த இடம் தான் வந்து கரெக்டான இடம்.
இப்போ பாடி அளவு பாருங்கள், முப்பத்தி நாலா ஒரு இன்ச் ஆட் பண்ணுறேன், முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு மார்க் பண்ணியாச்சு. இடுப்பளவு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு வந்து நாலாக பிரிச்சுக்கோங்க. நாலாக பிரிச்சிங்கன்னா ஏழு, ஏழில் ஒரு மார்க்கு, ஒரு இன்ச்சு டாட்டுக்கு ஒரு மார்க்கு. அதே மாதிரி இந்த பாடி அளவு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க கமெண்டில், நீங்கள் ஒரு கால் இன்ச்சு ஆட் பண்ணுறீங்களே எப்படி செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நாங்கள் ஒரு இன்ச்சு ஆட் பண்ணுறோம், நீங்கள் கால் இன்ச்சு ஆட் பண்ணுறீங்க எப்படி செட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் கால் இன்ச்சு ஆட் பண்ணல, சுற்றளவுக்கு ஒரு இன்ச்சு ஆட் பண்ணுறேன். சுற்றளவுக்கு ஒரு இன்ச்சு அப்படின்னா இதில் நான் கால் இன்ச்சு தான் ஆட் பண்ண முடியும். ஏன்னா நாலாக பிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு தான் ஆட் பண்ணுவேன். அந்த கால் இன்ச்சு நீங்கள் வந்து கால் இன்ச்சாக கனெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு இன்ச்சு பாடி அளவு முப்பத்தி நாலுனா முப்பத்தி அஞ்சு, ஒரு இன்ச்சு ஆட் பண்ணி அதை நாலாக பிரித்து தான் நான் இந்த இடத்துல பாடியை வைக்கிறேன். கணக்குக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற அதே ஒரு இன்ச்சு தான் வரும். நீங்கள் சப்போஸ் இந்த இடத்துலையே வந்து நாலு இன்ச்சு ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது இப்போ நான் கால் இன்ச்சு ஆட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு இன்ச்சு இந்த இடத்துலையே ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கட்டிங் வேறு. அது வந்து பேக் பார்ட்டு பெருசாகவும் ஃப்ரண்ட் பார்ட்டு சின்னதாகவும் கட் பண்ணுற கட்டிங் மெத்தட் அது. அதுக்கும் இதுக்கும் செட் ஆகாது. ஓகேங்களா? இப்போ என்னோடய மெத்தேடுக்கு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் செட் ஆகும். நீங்கள் பேக்லேயே நாலு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். சென்டரில் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அளவுக்கு கேப் இருக்கும். ஃப்ரண்ட்டோட சென்டரில் வந்து கேப் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கட்டிங் இருக்குது. அந்த கட்டிங்க்கு வேணால் நீங்கள் சொல்கிற மாதிரி அது செட் ஆகும். இப்போ வந்து நான் ஒரு இன்ச் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இது வந்து மார்க் பண்ணியாச்சு. சைடு வந்து இடுப்போட கனெக்ட் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு லைன் போட்டாச்சு. ஆமோட ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ எனக்கு ஆம் எவ்வளோ வேணும்? பதினேழு. பதினேழில் பாதி எட்டரை. அந்த எட்டரை இங்கே வருதான்னு செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்கா? எட்டரை ஒரு புள்ளி இருக்குது. எட்டரை ஒரு புள்ளி வந்து எனக்கு ரெடியில் இருக்குது. நான் கட் பண்ணும்போது லைட்டாக ஷேப் பண்ணி கட் பண்ணேன் அப்படின்னா கரெக்டாக போயிடும். இப்போ அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னாலே இது அஞ்சே முக்காலில் தான் எனக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம ஆறு இன்ச்சு வச்சோமா, அது வந்து சாரி ஆறே கால் இருக்குது. ஆறு இன்ச்சில் எனக்கு கரெக்டாக கனெக்ட் ஆயிடுச்சு. இது வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு பாடி பெருசாக இருந்ததுன்னா ஆம் சின்னதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இல இந்த இறக்கம் வந்து கொஞ்சம் மேலே கீழே அந்த மாதிரி வந்து மாறும். இது ஆறுங்கிறது கன்ஃபார்ம் அளவு கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு ஆமோட ரவுண்டு எந்த இடத்துல செட் ஆகுதோ அதுதான் கன்ஃபார்ம் அளவு. இப்போ இடுப்புக்கு வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. எட்டுக்கு நாலு நாலில் ஒரு மார்க் போட்டு அந்த இடத்துல டாட்ஸுக்கு ஒரு லைனு. இடுப்போட அளவு இருபத்தி எட்டு. ஓகே, அவ்வளோதான். பேக்கோட மார்க் வந்து முடிஞ்சுது. இதை அப்படியே கட் பண்ணிடலாம்.
நம்ம பிடிக்கிற இடம் எல்லாமே அர்க்காத் போட்டுருங்க. போட்டு டாட்டுக்கு வந்து ஒரு ஊசி குத்து. இதை வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா தைக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே வராது. இப்போ இவங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து கம்மி அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் வந்து போடணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு கிராஸ் வேணும்னா இப்படி போட்டுக்கலாம், ஸ்ட்ரைட் வேணும்னா இப்படி போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட் கட்டிங் கேட்குறவங்களுக்கு இப்படி போட்டுக்கலாம். பீஸை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டிங்க அப்படின்னா பட்டிக்கு இங்கே எடுக்கிற மாதிரி கேப் விட்டுட்டு கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். கிராஸ் வேணும்னா அப்படியே லைட்டாக அப்படி திருப்பி கிராஸ் போட்டிங்கன்னா ஓகே. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டு தான் போட போகிறோம். இந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஒரு லைன் போட்டு கீழே வந்து லென்த்துக்கிட்ட வந்து ஒரு மார்க் போட்டுக்கோங்க. போட்டு ஷோல்டர்லேருந்து ஆர்ம் வரையும் அப்படியே ட்ராயிங் பண்ணிடுங்க. இது எல்லா த்ரீ டாட் ப்ளவுஸுக்கும் நம்ம சொல்கிறது தான். பிடிக்கிற அளவில் ஒரு மார்க்கு, அதிலிருந்து ஆஃப் இன்ச் தள்ளி ஒரு மார்க்கு. இது வந்து இந்த டாட்டுக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சில் ஒரு மார்க். ஏன்னா அவங்க நேராக வந்து எனக்கு கீழே வரணும், ரவுண்டாக வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஏழு இன்ச்சு இது அப்படியே பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஓகே, போட்டு பேக் எடுத்துட்டோம். இப்போ வந்து டாட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணணும். டாட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒம்போதரை உங்களுக்கு. நம்ம வந்து ஒரு பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா இது அப்ராக்சிமேட்டாக தான் டாட் பாயிண்ட் எடுத்தேன், கரெக்டான டாட் பாயிண்ட் நான் எடுக்கல. அதனால் ஒரு பத்து இன்ச்சு வச்சிட்டேன். பத்து இன்ச்சு வச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலுங்கிறது வந்து ஒரு பேசிக் சைஸுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி ரெடி வந்து மூன்றரை இருந்தால் ஓகே. அப்போ நம்ம பிசிறில் வந்து மூணே முக்கால் வைக்கணும். மூணே முக்கால் வச்சு ஒரு மார்க். இந்த இடத்துல தான் வந்து சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம ட்ராயிங் பண்ணணும். ஸ்கேல் எடுத்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டு இப்போ இது பார்த்தீங்கன்னா கப் சைஸ் கம்மிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டரை மூணு ரெடி வந்து ரெண்டரை, எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச், மூணு இன்ச் இருந்ததுன்னா போதும். டோட்டலாக எவ்வளோ வருதுன்னா பதிமூணு இன்ச்சு வருது, போதும். இந்த சைஸ் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். பதிமூணு பதிமூன்றைங்கிறதெல்லாம் வந்து நார்மல். இந்த சைஸ் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து டாட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அவ்வளோதான். ரெண்டு இன்ச்சு மட்டும்தான் நான் லூஸ் கொடுப்பேன். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா கப் சைஸ் கிடையாது. அதனால் வந்து ரெண்டு இன்ச்சு மட்டும்தான் லூஸ். மெயின் டாட்டில் வந்து ரெண்டு இன்ச்சு கொடுத்தீங்கன்னா போதும். இதுக்கு மேலே நம்ம லூஸ் கொடுத்தோம் அப்படின்னா கப்பில் வந்து லூஸ் விழுகும்.
அதுக்கப்புறம் இந்த கிராஸ் லைன் போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு இதிலிருந்து ஒரு இன்ச்சு மேலே சென்டர் லைன் ஒன்று, ஆமுலிருந்து மெயின் டாட்டுக்கு ஒரு டாட் லைன் ஒன்று போட்டு மார்க் பண்ணிடுங்க. மூணு மார்க்கும் போட்டாச்சா? போட்டுட்டு அந்த வி வந்து கரெக்டாக வர மாதிரி இந்த பக்கம் ஒரு லைன் போட்டுருங்க. போட்டு இந்த வி கரெக்டாக வந்துருச்சா? இப்போ வந்து பேக் எடுத்து எட்டே கால் எவ்வளோ வருது? பட்டி வர இடத்துல எட்டே கால் வருது. இப்போ நம்ம இதிலிருந்து எவ்வளோ மைனஸ் பண்ணணும்? ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணணும். இங்கே எவ்வளோ இருக்குது? மூணு இருக்குது. அப்போ இங்கே ஏழே கால் வச்சு மூணு மார்க் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நமக்கு இங்கே ஏழே கால் தான் இருக்கும். ஓகே, சைடில் வந்து இந்த லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கப் சைஸ் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். கப்போட ஏரியா பார்த்தீங்கனாலே சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம பெருசு பண்ணோம் அப்படின்னா கப்பில் வந்து லூஸ் வரும். அதே மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த இடத்துல சுருக்கம் வருது, நானும் ஸ்ட்ரைட் கட்டிங் தான் போட்டேன்னு சொல்லி எனக்கு சேட் பண்ணி கேட்டாங்க. அவங்க டாட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துருந்தது. நான் சொன்ன டாட் வந்து நீங்கள் தப்பாக போட்டிருக்கிறீங்க, இந்த டாட்டை வந்து சென்டர் பண்ணி கரெக்டாக போடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். அப்படி போட்டாலுமே வந்து அவங்களுக்கு கப் சைஸே இல்லை, அது எனக்கு எப்படி இது பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. கப் சைஸ் இல்லை அப்படின்னா ஒரே ஆப்ஷன் தான், இதை வந்து இப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. பிரின்சஸ் கட்டு மாதிரி இப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டு இதை அப்படியே கட் பண்ணி தைச்சிட்டிங்க அப்படின்னா கப்போட ஸ்பேஸ் வந்து கம்மியாயிரும். கப்பியோட கப்போட ஸ்பேஸ் வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு கப்பு வந்து லூஸ் அடிக்காது. கப் சைஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கப்பு வந்து லூஸ் அடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து த்ரீ டாட் நீங்கள் போட்டீங்க அப்படின்னாலும் இந்த ஏரியாவில் வந்து லூஸ் விழுக தான் செய்யும். அதை வந்து நம்ம மாற்றவே முடியாது. அதனால் மேக்ஸிமம் அந்த கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி இந்த டைப்பில் நீங்கள் தைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு லூஸ் விழுகாது, கப் சைஸில் வந்து ஸ்பேஸும் கிடைக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி இங்கே நீங்கள் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வர சுருக்கமும் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இந்த டாட் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து பெருசாக போட்டால் எல் டைப்பில் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஷேப் எடுத்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிடிக்கும்போது எல் ஷேப்பெல்லாம் வராது, ரவுண்டு தான் வரும். உங்களுக்கு இந்த சுருக்கமும் வராது, இந்த இடத்துல லூஸும் வராது. அதனால் வந்து கப் சைஸ் இல்லை அப்படின்னா இந்த மெத்தடுக்கு போயிருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி இதையும் கட் பண்ணி இதையும் கட் பண்ணி இதை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கப் சைஸ் வந்து கம்மியாக தான் வரும், எந்த பிரச்சனையும் வராது. இது ஒன்று தான் இதில் ஆப்ஷனு. இப்போ இவங்களுக்குமே வந்து அவங்களே ஒரு blouse தைச்சிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தைச்சி ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா கப் சைஸ் வந்து லூஸ் அடித்ததுனால வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, செட் ஆகலை. இப்போ எங்கிட்ட அவங்க ட்ரையல் கொடுத்துருக்கிற ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா நான் பட்டி வச்ச பிரின்சஸ் கட்டு தான் போட போகிறேன், இதே ஷேப் தான் போட போகிறேன். இது வந்து அவங்க ஆஸ் கேட்டதுனால வந்து ஒரு த்ரீ dot blouse வந்து இப்போ உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டிட்டு இதை நான் ஆசை கொடுக்க போகிறேன். சப்போஸ் இதில் அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அவங்க. இல்லை எனக்கு லூஸ் அடிக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இதை கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து லூஸ் அடிக்காது, கப்பு வந்து ஃபிட்டாக வந்துடும். இது ஒன்று தான் இதில் ஆப்ஷனு. நீங்கள் கப் சைஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நம்ம வேறு எந்த கரெக்ஷனுமே பண்ண முடியாது. ஓகே, இது டீட்டெயிலாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கு நல்லா இறக்கமாக வந்து வேணும் அப்படின்னா இப்படி தான் நீங்கள் மார்க் பண்ணணும். இந்த அளவுக்கு மார்க் பண்ணிங்கன்னா தான் நேராக வந்து ரவுண்டு வரும். நீங்கள் இங்கேயே ரவுண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து க்ளோஸாக தான் வரும். க்ளோஸாக வந்து நிறைய பேர் போட மாட்டாங்க, எனக்கு ஸ்ட்ரைட்டாக தான் வேணும்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மினிமம் ஒரு ஏழு இன்ச்சாவது வச்சிங்கன்னா தான் கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து கரெக்டாக அந்த ஷேப்லேயே நான் மார்க் பண்ணியிருக்கிறேன்னா உள்ளே கொஞ்சம் வந்து தான் மார்க் பண்ணியிருப்பேன். அப்போ தான் வந்து இங்கே ஊக்கு போடும்போது இது நேராக வரும், இந்த இடம் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நான் இதெல்லாம் கட் பண்ண போகிறதில்ல, இந்த த்ரீ டாட்டுக்கு மட்டும்தான் கட் பண்ண போகிறேன். அதே மாதிரி நெக்கில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் உள்ளேயும் கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச் வெளியும் இந்த கிராஸ் லைன் வந்து எப்போவுமே போட்டுக்கோங்க. இந்த லைன் போடல அப்படின்னா கம்பல்சரி நெக்கில் இந்த இடத்துல வந்து லூஸ் விழுந்துடும். அதனால் இந்த லைன் போட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் தைக்கும்போது இந்த இடத்துல மட்டும் லூஸ் வருது அப்படின்னாங்கன்னா, நான் இதுவுமே அந்த சப்ஸ்கிரைபருக்கு சொன்னேன், எனக்கு நெக்கில் ஃப்ரண்ட்டில் மட்டும் லூஸ் வருது அப்படின்னாங்கன்னு. இதை வந்து லைட்டாக இந்த ஆஃப் இன்ச் அளவுக்கு நான் இப்போ மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த அளவுக்கு மார்க் பண்ணி இதை மட்டும் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வர அந்த லூஸ், இப்போ பேக் கரெக்டாக இருக்கும், ஆர்ம் கரெக்டாக இருக்கும், நெக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த இடம் மட்டும் லைட்டாக லூஸ் வரும். அந்த மாதிரி லூஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா அந்த லூஸ் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். அவ்வளோதான். இதில் வந்து இது ஒன்று தான் டிப்ஸு. இதை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆர்ம் வந்து லைட்டாக ஆஃப் இன்ச் வந்து உள்ளே போய் தான் வரணும். இந்த அளவு குடஞ்சிடணும். இதை நீங்கள் குடையாமல் விட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஆர்மில் வந்து சுருக்கம் வரும். அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம கப் சைஸுக்கு தேவையான அளவை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே அர்க்காத்து வந்து போட்டுடலாம். எல்லா இடத்துலையும் அர்க்காத்து போட்டாச்சு. டாட்டுக்கு ஊசி குத்தும் போட்டுடலாம். அவ்வளோதான். இந்த ஊசி குத்துலேயே இந்த மார்க்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இந்த ஊசி குத்துலேயே டாட்டை பிடிச்சோம்னா கரெக்டாக வந்துடும். இப்போ பேக் எடுத்து வச்சு ஃப்ரண்ட்டு வந்து பட்டிக்கு வந்து மார்க் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடை வந்து இப்படி கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு ஆஃப் இன்ச்சு மடித்து ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஆஃப் இன்ச்சு ஒரு மார்க். இந்த மார்க் வந்து நம்ம ரெகுலராக போடுறது தான். ஃப்ரண்ட்லேயே அதே மாதிரி நெக்கியும் இந்த லைனையும் செட் பண்ணிடுங்க. சென்டர் லைனும் செட் பண்ணிவிட்டு இதிலிருந்து முக்கால் இன்ச்சு தூக்கி விட்டு ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஆஃப் இன்ச் ஒரு மார்க். இதுதான் வந்து நம்ம பட்டியோட அளவு. இதெல்லாம் கரெக்டாக பண்ணாலும் எனக்கு வந்து அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பதில்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் கரெக்டாக பண்ணி மிஸ்டேக் வருது அப்படின்னா நீங்கள் தைக்கிறதுல தான் தப்பு. அது வந்து என்னென்னு பார்த்து சரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் சரியாகும். ஏன்னா இப்போ நான் இதை கட் பண்ணுறேன், உங்களுக்கு இதே தான் ஸ்டிச்சிங் வீடியோலையும் போட்டு காட்டுறேன், ஸ்டிச் பண்ணும்போதும் காட்டுறேன். அதில் வந்து நான் உங்களுக்கு சைடு முத கொண்டு கரெக்டாக வச்சு தான் காட்டியிருப்பேன். எனக்கு அப் அண்ட் டவுன் எந்த இடத்துலையுமே வரல. உங்களுக்கு வருது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அது எந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்களே அதை மறுபடியும் ஒரு டைம் யோசித்து பாருங்கள், எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணுறோங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அதை சரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துலையுமே அப் அண்ட் டவுன் வராது. ஓகே, இப்போ பட்டி வெட்டிடலாம். பட்டிக்கு இந்த பிட்டு எடுத்தாச்சு. இதை வந்து கீழே வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுருங்க. பட்டிக்கு தேவையான அளவுக்கு துணி இருக்கான்னு பார்த்து கீழே ஒரு லைனு, ஒரு ஸ்கேல் அளவுக்கு கிராஸாக ஒரு லைனு, ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து இங்கே எவ்வளோ இருக்குது? எட்டே கால் ஒன்று இருக்குது. இங்கே நமக்கு எவ்வளோ வேணும்? ஏழரை ஒன்று வேணும். முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணி ஏழரை ஒன்று மார்க் பண்ணிட்டு இதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஆஃப் இன்ச் தள்ளி இதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் எவ்வளோ அளவு இருக்கோ மூன்றரை இருக்குது. அந்த மூன்றையை இங்கே அப்படியே மார்க் பண்ணி போட்டுக்கோங்க. பேக்கு சைடில் வந்து நாலு ஒன்று இருக்குது. அந்த நாலு ஒன்று இங்கே மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணிட்டு இது வந்து மூணு இன்ச், நார்மலுக்குள்ள ஒரு மூணு இன்ச் வச்சிங்கன்னா போதும் இந்த கிராஸ். அவ்வளோதான். இந்த ரவுண்டு போட்டோம்னா பட்டியோட ரவுண்டு வந்து இப்போ நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். லைன்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் கீழே தான் கட் பண்ணணும். எக்ஸ்ட்ரா துணி விட்டு தான் கட் பண்ணணும். ஏன்னா லைன் வந்து ரெடி அளவு. இதை அப்படியே கட் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அர்க்காத்து, பிடிக்கிற இடத்துல ஒரு அர்க்காத்து, அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டை எடுத்து டாட்டை பிடிச்சி வச்சு பட்டி எடுத்து மேலே வச்சு பாருங்கள். பட்டி எடுத்து மேலே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கால் இன்ச் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா இருக்கும் மேல் தட்டில். ஏன்னா இது வந்து நம்ம முக்கால் இன்ச்சு தான் கட் பண்ணோம், இது ஒரு இன்ச்சு கட் பண்ணோம். இதுவுமே தைக்கும்போது அட்ஜஸ்ட் ஆயிரும். தெரியுதா உங்களுக்கு? தைக்கும்போது லைட்டாக இழுத்தோம்னா அட்ஜஸ்ட் ஆயிரும். ஏன்னா இது கிராஸ் தான். உங்களுக்கு இதுதான் ஸ்ட்ரைட் வருமோ தவிர இந்த இடம் கிராஸ் தான் வரும். அதனால் கொஞ்சம் இழுத்துரும். தைக்கும்போது எப்படியும் ஆட்டோமேட்டிக்காக இழுத்துரும். இல்லைனாலும் நீங்கள் லைட்டாக இழுத்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து கரெக்டாக செட் ஆயிரும். செட் ஆயிருச்சா? இப்போ இந்த அளவு என்ன இருக்குதோ அதே தான் இங்கேயும் இருக்கும். இப்போ நான் பாருங்கள் பிடிக்கிற அளவு வைக்கிறேன்.
பிடிக்கிற அளவு இங்கே வச்சிட்டேன். பேக்கில் அளவு எவ்வளோ இருக்குது? எட்டு இன்ச்சு இருக்குது. இங்கேயும் பிடிக்கிற அளவு எவ்வளோ இருக்குது? எட்டு இன்ச்சு இருக்குது. கரெக்டாக இருக்கா? ஆமோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து கீழே நமக்கு தேவையான எண்டிங் பாயிண்ட் வரையும் பார்த்தீங்கன்னா இதில் எட்டு இருக்குது. பேக் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள், இதுலேயும் எட்டு தான் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் வந்து உங்களுக்கு சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு இதில் காட்டுறேன் பாருங்கள். ஆஃப் இன்ச் தெரியுதா? Half inch. இப்போ வந்து இந்த அளவுக்கு தான் நம்ம பிடிப்போம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு பிடிச்சோம் அப்படின்னா இப்போ நான் வச்ச அளவு எல்லாமே கரெக்டாக வருது. இப்போ இதில் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் எங்கேயுமே வராது. உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க, அது என்னென்னு பார்த்து சரி பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிரும். ஓகே, இப்போ ஃப்ரண்ட்டு பேக் எல்லாம் முடிஞ்சு ஸ்லீவு ஸ்லீவ் வந்து மடித்து போட்டுருங்க. நாலாக மடித்து போட்டுட்டு ஸ்லீவோட லென்த்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு. ஃபஸ்ட்டு கீழே ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுருங்க. போட்டு ஸ்லீவோட லென்த்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு. எட்டு இன்ச்சில் ஒரு மார்க்கு, ஆஃப் இன்ச் மேலே வந்து ஒரு மார்க். எட்டு இன்ச்சில் ஒரு மார்க்கு, ஆஃப் இன்ச்சு மேலே வந்து ஒரு மார்க்கு. இதிலிருந்து மூன்றரை இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மூன்றரை இன்ச்சு. இப்போ உங்களுக்கு ஆம் பார்த்தீங்கன்னா பதினேழு. பதினேழுங்கிறதெல்லாம் நார்மல் தான். சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினொன்று, அஞ்சரை அஞ்சரையில் ஒரு மார்க் போட்டாச்சு. இது கூட நீங்கள் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, இதுவுமே ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டாங்க, ஆமுலேருந்து ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணுறீங்க எப்படி சரியாக வரும்னு கேட்டிருந்தீங்க. ஆமுலேருந்து நான் ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணலை, இந்த இறக்கத்துக்காக தான் மைனஸ் பண்ணுறேன். ஆம் வந்து உங்களுக்கு அதே அளவு அப்படியே தான் வரும். இப்போ ஸ்ட்ரைட்டில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரைட். இது எவ்வளோ வருது? எட்டரை. இந்த எட்டரையை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்குவோம். ஓகேவா? எட்டரையை நம்ம இங்கே மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம் வந்து எவ்வளோ? எட்டரை, பதினேழு. பதினேழுனா எட்டரை. எட்டரையை வச்சு ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம். எங்கே வருது? கால் இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் வருது, தெரியுதா? இப்போ நான் எங்கே உங்களுக்கு மார்க் பண்ணுவேன்? ஆமோட அளவு வந்து இங்கே வரும், கரெக்டாக? நான் எக்ஸ்ட்ரா அளவு வந்து இங்கே வைப்பேன். ஸ்லீவோட எக்ஸ்ட்ரா அளவு வந்து இங்கே வைப்பேன். அதே மாதிரி கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் எப்படி உங்களுக்கு ஸ்லீவ் கரெக்டாக வரும்னு கேட்டிருந்தீங்க. கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறதுக்கு காரணம் வந்து ஸ்லீவ் வந்து கிராஸ் தான் வரும் உங்களுக்கு. இந்த இடம் வந்து எப்படி இழுத்துரும், நீங்கள் தைக்கும்போது வந்து இழுக்கும் ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய மெத்தேடு தான் வந்து கொடுப்பேன். நீங்கள் இப்போ இதிலிருந்து ரவுண்டு போடுறோம் பாருங்கள். இந்த ரவுண்டு வந்து மார்க் பண்ணியாச்சா? மார்க் பண்ணி ஸ்லீவும் ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிட்டு இப்போ ஆமை வந்து நம்ம செட் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆஃப் இன்ச்சு மேலே வச்சு கரெக்டாக வச்சிட்டேன். இப்போ எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்குது.
பாருங்கள், நான் மார்க் பண்ணதுக்கு கால் இன்ச்சு உள்ளே தான் முண்டா வந்து இருக்குது. அதாவது பாடியோட அளவு வந்து இந்த இடத்துல இருக்குது. நான் மார்க் பண்ண அளவு கால் இன்ச்சு வெளியே இருக்குது. ஏன் ஸ்லீவ் பெருசாக வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து நம்ம டெஸ்ட் வந்துடுவோம். இது வரையும் நீங்கள் இழுக்கக்கூடாது, இது வரையுமே இழுக்கக்கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக இழுத்தீங்கன்னா கரெக்டாக அங்கே வந்து செட் ஆகிக்கும். புரிஞ்சுதா? லைட்டாக இழுத்து போட்டோம்னா கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து செட் ஆகிக்கும். இது நீங்கள் தைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இழுத்துரும். இப்போ நீங்கள் ஸ்லீவே நீங்கள் கம்மியாக வெட்டிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் தைக்கும்போது ஒரு சிலரில் இழுத்து தைச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்லீவ் கம்மியாயிரும், முண்டா பெருசாக இருக்கும். அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு துணி இருக்காது. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ரவுண்டும் செட் ஆகாது. அதனால தான் வந்து இங்கே ஒரு கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விடுறோம். அது எக்ஸ்ட்ரா விடுறதுனால தப்பு கிடையாது. உங்களுக்கு ஸ்லீவ் பெருசாக வந்துச்சு, நீங்கள் கரெக்டாக தைச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்லீவ் பெருசாக வந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக தட்டி விட்றலாம், தப்பே கிடையாது. ஓகே, இதை அப்படியே வெட்டிடலாம். எல்லா இடத்துலையும் அர்க்காத் போட்டாச்சு. ஃப்ரண்ட்டு வந்து ஆஃப் இன்ச்சு குடஞ்சிடலாம். ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அர்க்காத்து. இது வந்து ரொம்ப உங்களுக்கு பெண்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக அப்படி வந்து சைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப இப்படி மேலே ஏறி வர மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக அப்படி சைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்லீவோட சுற்றளவு வந்து பதினொன்று. ஓகே, இது கட்டிங் வந்து இவ்வளோ தான் முடிஞ்சுது. இதுலேயே உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தட் சொல்லி கொடுத்துட்டேன். ஒன்று த்ரீ டாட்டு, அதே கப் சைஸ் கம்மியாக இருந்ததுன்னா எப்படி பிரின்சஸாக மாற்றணும், இது ரெண்டுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில சொல்லி கொடுத்துட்டேன். பேக்கும் இது பார்த்துக்கோங்க, அவங்க போடுறதே வந்து கம்மியாக தான் போடுறாங்க. இந்த அளவுக்கு தான் வந்து நெக்கே போடுறாங்க. நம்ம வெட்டுறது வந்து இந்த அளவுக்கு வரும். ஒரு ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சா ஒரு இன்ச்சு வந்து அகலம் வந்துடும். அதனால் வந்து இப்போ நம்ம வந்து இந்த ரவுண்டு மட்டும்தான் வெட்ட போகிறோம். சப்போஸ் இவங்களுக்கு இந்த ரவுண்டு வேண்டாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா அவங்க இன்னும் கொஞ்சம் இதை மட்டும் லைட்டாக இப்படி ஷேப் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான். இந்த அளவுக்கு ஷேப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது இன்னும் ஒய்டாகிக்கும், இன்னும் ஒய்டாக வந்துடும். இன்னுமே உங்களுக்கு ஒய்டாக வேணும் அப்படின்னா இங்கிருந்தே வந்து நீங்கள் இதை வந்து எந்த அளவுக்கு வேணாலும் இப்படி ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இல்லை லென்த்தும் வேணும் அப்படின்னாலும் இப்படி ரவுண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நேராக வரும். இந்த யூ வந்து நேராக வரும். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படி இருக்கிற யூ வந்து இங்கே டாட் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி இப்படி தான் இருக்கும். லைட்டாக வந்து இப்படி ஒய்டாக வந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து ஷோல்டரில் வந்து ப்ளேஸ் ஆகும். இதுதான் ஷோல்டரில் ப்ளேஸ் ஆகும். இந்த இடம் தூக்கிட்டு இருக்கிறது நம்ம இப்போ டாட் பிடிச்சிருவோம். அப்போ ரவுண்ட் எப்படி இருக்குது, நேராக இருக்கா? இந்த மாதிரி தான் ரவுண்டு வந்து வரும். இது இவ்வளோ தான். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வராது, ஏன்னா சப்ஸ்கிரைபர்கிட்ட கொடுக்க போகிறோம். வேணால் அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நான் வேணால் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு அவங்க என்ன ஃபீட்பேக் சொல்கிறாங்கன்றதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே, வீடியோவில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப கிளியராக நிறையா சப்ஸ்கிரைபரோட டவுட்டையும் சேர்த்தி கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்ட டவுட்ஸ்க்கான சொல்யூஷனும் வந்து நான் இதிலேயே சொல்லிட்டேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய லைக்ஸ் பண்ணுங்கள். நிறையா லைக் பண்ணிங்கன்னா தான் இன்னும் நிறைய பேர்த்துக்கு நம்ம சேனல் போய் சேரும். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை வந்து நிறையா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து வந்துடும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ அப்லோட் பண் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து சேரும். இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நம்ம Tailor King channel follow பண்ணிக்கோங்க. நான் என்னென்ன ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத அதில் அப்லோட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதிலே நம்பரும் இருக்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோஸ் வந்து நான் ரெடி பண்ணி போடுறேன். ஃப்ராகுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ ஃப்ராக் போட்டிருந்தேன். அதில் வந்து ஜிப்பு வச்சதெல்லாம் கிளியராக தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் நெக்ஸ்ட்டு ஃப்ராக் தைக்கும்போது வந்து கொஞ்சம் நல்லா கலராக எடுத்து உங்களுக்கு இன்னும் கிளியராக வந்து அதை சொல்லித்தரேன். Thanks for வாட்சிங்.